இந்த மாதிரி பொதுவாக பேசக்கூடியவர்களை டார்கெட் செய்யக்கூடிய அமைப்பு தான் சங் பரிவார். இந்த சட்டத்தை எதிர்க்கட்சிகள் இல்லாமலேயே நிறைவேற்றிவிட்டு அவர்கள் விரும்புகிற ஒருவரை சீஃப் எலெக்ஷன் கமிஷனராக போட்டு அவர்கள் விரும்புகிறபடி இவிஎம் தில்லுமுள்ளு வேலைகளை செய்து அவர்கள் விரும்புகிறபடி நானூத்தி பத்து இடங்களில் வெற்றி பெற்றதாக அறிவித்துக் கொண்டு ஆட்சிக்கு வருவதற்கான எல்லா முயற்சிகளையும் செய்கிறார்கள். மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று அதுதான் தோழர்களே, இவிஎம் கூடாது என்கிற அரசியல். இந்திய தேசமே திரும்பி பார்க்கக்கூடிய வகையிலான மாநாட்டை திருச்சிராப்பள்ளியிலே நடத்த இருக்கிறோம். ஏன்னா இப்ப நீதிமன்றத்திலையும் கூட, சுப்ரீம் நீதிமன்ற உச்ச நீதிமன்றத்தில் கூட திடீர் திடீர்னு நல்ல தீர்ப்புலாம் வருது இல்லை நமக்கு. பரவாயில்லையே, இதுக்கு ஸ்டே கொடுத்துட்டாங்களே அப்படின்னு நாம பேசுறோம். அயோத்தியா தீர்ப்பு மாதிரி இல்லாம பல நல்ல தீர்ப்புகளும் வருது. அப்படி நல்ல நீதிபதிகள் அல்லது அமைச்சர்கள் யாராவது ஒருத்தர் கேபினெட் அமைச்சர் இருந்து பிரைம் மினிஸ்டர் விருப்பத்துக்கு மாறா எதிர்கட்சி தலைவரோட கூட்டு சேர்ந்துடுறாருன்னு வச்சுங்க, அவன் விரும்புகிற சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் போட முடியாது. அதனால அடுத்தவன் என்ன பண்றான், நீ அஞ்சு பேரை சஜஸ்ட் பண்ணி கொடுத்தா கூட அந்த அஞ்சு பேர் இல்லாம யாரையாவது ஒருத்தரை நியமிக்க முடியும் இந்த அரசு அப்படின்னு இந்த எலெக்ஷன் கமிஷன் சட்டத்தில் ஒரு திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு இந்த சட்டமே தேவையில்லை, இந்த கமிட்டியே தேவையில்லை. நேரடியா பிரதமர் விரும்புகிற ஒரு ஆளை நியமித்து குடியரசுத் தலைவர் அப்ரூவல் செய்துவிட முடியும். அப்படி செய்யலாம். அப்படி செஞ்சா நிறைய ஜனநாயக சக்திகள்லாம் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. பொது தளத்தில் திமுக, கம்யூனிஸ்ட் போன்ற எதிர்க்கட்சிகள், காங்கிரஸ் போன்ற எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிப்பதை தாண்டி பொதுவாக எவ்வளவு பேர் மனித உரிமைகளுக்காகவும் ஜனநாயகத்திற்காகவும் குரல் கொடுக்கிறவர்கள் இருக்கிறார்கள். அப்படித்தான் கொல்லப்பட்டார்கள் பேராசிரியர் கல்புர்கி, கௌரி லங்கேஷ். இவங்கெல்லாம் எந்த கட்சியும் கிடையாது, பொதுவாக பேசக்கூடியவர்கள் தான். அப்படி பேசாத, உன்னை வீடு தேடி வந்து கொல்லுவோம், வீடு தேடி போய் கொன்னார்கள். கோவிந்த் பன்சாரே அப்படிதான் கொல்லப்பட்டார். அவங்கெல்லாம் எந்த கட்சியும் கிடையாது. இப்ப இவங்கெல்லாம் எந்த கட்சியும் கிடையாது. தோழர் பொன்ராஜ் அவர் ஒரு இயக்கம் நடத்துறார். தோழர் ஐயநாதன் எந்த அரசியல் கட்சியும் சேரல, பொதுவா பேசுறாங்க. இந்த மாதிரி பொதுவா பேசக்கூடியவர்களை டார்கெட் செய்யக்கூடிய அமைப்பு தான் சங் பரிவார். பல பேரை கொலை செய்திருக்கிறார்கள். தோழர்களே, இந்த நிலையில் அவர்கள் என்ன ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார்கள் என்றால், இந்த சட்டத்தை எதிர்க்கட்சிகள் இல்லாமலேயே நிறைவேற்றிவிட்டு அவர்கள் விரும்புகிற ஒருவரை சீஃப் எலெக்ஷன் கமிஷனராக போட்டு அவர்கள் விரும்புகிறபடி இவிஎம் தில்லுமுள்ளு வேலைகளை செய்து அவர்கள் விரும்புகிறபடி நானூத்தி பத்து இடங்களில் வெற்றி பெற்றதாக அறிவித்துக் கொண்டு ஆட்சிக்கு வருவதற்கான எல்லா முயற்சிகளையும் செய்கிறார்கள். எனவே தேர்தலை சந்திப்பதற்கு முன்னதாக இந்தியா கூட்டணி தலைவர்கள் சந்திக்க வேண்டியது சந்திக்க வேண்டிய சவால் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று. அதுதான் தோழர்களே, இவிஎம் கூடாது என்கிற அரசியல். இதை இந்தியாவில் முதன் முதலில் வெகு மக்கள் களத்திலே இந்த நெருப்பை பற்ற வைத்த இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பதை பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கே நம்முடைய தோழர்கள் இவிஎம் வேண்டாம், மீண்டும் வேண்டும் வாக்குச்சீட்டுகள் என்று நேற்று ஏறத்தாழ முப்பதாயிரம் துண்டறிக்கைகளை சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டங்களில் நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் வழங்கியிருக்கிறார்கள். நாம் மறுபடியும் எப்படி மனு மனு நீதி தவறானது என்று துண்டறிக்கைகளை வச்சிட்டு கிராமம் கிராமமாக கொண்டு போய் கொடுத்து மக்களிடத்திலே அதற்கு எதிரான ஒரு விழிப்புணர்வை விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஏற்படுத்தியதோ கொரோனா காலகட்டத்தில், அதே போல இவிஎம் கூடாது என்கிற விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கு மாநாட்டுக்கு பிறகு மாபெரும் மக்கள் இயக்கமாக இதை முன்னெடுப்போம் என்பதை சொல்லி திமுக தலைமையிலான கூட்டணி இவிஎம்க்கு எதிராக தமிழ்நாடு அளவில் தலைமை தகுதி அளவிலும் இந்திய அளவிலும் இந்தியா கூட்டணி இதை மாபெரும் இயக்கமாக முன்னெடுப்பதற்கு விடுதலை சிறுத்தைகள் அனைத்து உந்துதல் பணிகளையும் செய்யும் என்பதை சொல்லி, கோரமண்டல் இன்டர்நேஷனல் கம்பெனியை மூட வேண்டும் என்ற இந்த பகுதியை சார்ந்த மக்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த கோரிக்கையை வலுப்படுத்தக்கூடிய வகையிலே எண்ணூரில் ஒன்பதாம் தேதி ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்பதையும் அறிவித்து, எல்லாவற்றையும் விட நாம் வெல்லும் ஜனநாயகம் என்பதை இன்னும் ஓங்கி உரத்து முழங்கக்கூடிய வகையில் இந்திய தேசமே திரும்பி பார்க்கக்கூடிய வகையிலான மாநாட்டை திருச்சிராப்பள்ளியிலே நடத்த இருக்கிறோம். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அதில் பங்கேற்று சிறப்புரை ஆற்ற இருக்கிறார். அகில இந்திய தலைவர்கள் மதிப்பிற்குரிய மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களும், தோழர் சீதாராம் யெச்சூரி அவர்களும், தோழர் டி ராஜா அவர்களும், தோழர் திபங்கர் பட்டாச்சாரியா அவர்களும் பங்கேற்று சிறப்புரை ஆற்ற இருக்கிறார்கள். அதற்கான மாநாட்டு பணிகளையும் விரைந்து நீங்கள் தீவிரப்படுத்த வேண்டும். பொங்கல் பண்டிகையில் மூழ்கிவிடக் கூடாது. எல்லாம் பொங்கல் செலவாகிவிட்டது என்று சொல்லிவிடக் கூடாது. மாநாட்டுக்கான பணிகளில் நீங்கள் ஆர்வம் காட்ட வேண்டும். இது நாட்டை காப்பதற்கான அறப்போர், நாட்டு மக்களை காப்பதற்கான அறப்போர். இது வெறும் மாநாடு அல்ல. ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான அறப்போர், வெறும் மாநாடு அல்ல. எல்லாவற்றை விட நம்மை எல்லாம் மனிதர்களாய் தலைநிமிர வைத்த மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்திருக்கிற அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கான அறப்போர். ஒரு நல் வாய்ப்பாக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த அரசமைப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்திய நாளான ஜனவரி இருபத்தி ஆறிலே நமக்கு தேதி தந்திருக்கிறார். ஜனவரி இருபத்தி ஆறு இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் நடைமுறைக்கு வந்த நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலே. அதே நாளில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி இருபத்தி ஆறிலே திருச்சிராப்பள்ளி சிறுகனூரிலே நாம் கூட இருக்கிறோம். ஒட்டுமொத்த இந்திய தேசமே திரும்பி பார்க்க வேண்டும். அதற்கு இப்போதே நீங்கள் தயாராக வேண்டும். நாம் இந்த நாட்டையும் மக்களையும் ஜனநாயகத்தையும் பாதுகாப்பதற்கான இந்த அறப்போரில் முன்கை எடுத்திருக்கிறோம், முன்னத்தி வேறாக நிற்கிறோம். அது மாபெரும் வெற்றி பெற வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி என் அழைப்பை ஏற்று ஓடோடி வந்த என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து, தோழமை கட்சி தலைவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.